காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி பதிமூன்று. தந்தை பூஜித்த தனையர். தகப்பனாரான ஈஸ்வரனையே எடுத்துக்கொள்ளலாம். அவர் திரிபுர சம்ஹாரத்துக்காக புறப்படுகிற போது பிள்ளையை அவர் மரியாதை கொடுக்கப்பட வேண்டிய பிள்ளையார் என்பதை மறந்து ஸ்மரிக்காமலே கிளம்பினார். பிள்ளையார் தமக்கு வேண்டிய டியூவை பெறாமல் விடமாட்டார். பிள்ளையாருக்கு முதல் பூஜை என்பது தேவதைகள் எல்லாருமாக தீர்மானித்தது. அப்படி இருக்க ஒரு ரெசல்யூஷன் ஏகமனதாக பாஸ் ஆகி சட்டமாகிவிட்டதென்றால் அதை தகப்பனாராகத்தான் இருக்கட்டும், அந்த தகப்பனார் சர்வ ஜகத்துக்கும் ஈஸ்வரராகத்தான் இருக்கட்டும், மீறினால் குற்றம்தானே. தப்பு செய்தவரை பிள்ளையார் சும்மா விடமாட்டார். ஆகையால் திரிபுராசுரர்களை நோக்கி ஈஸ்வரனின் ரதம் போய்க் கொண்டிருக்கும் வழியில் அதன் அச்சு முறிந்து போகும்படியாக பிள்ளையார் பண்ணிவிட்டார். ரதம் நின்று போய்விட்டது. உடனே ஈஸ்வரனுக்கு புரிந்துவிட்டது, ரொம்பவும் பெரியவனாகையால் நமக்கு சட்டம் இல்லை என்று இருப்பது தப்பு. ரொம்ப பெரியவனாய் இருப்பதாலேயே நாம் தான் லோகத்துக்கெல்லாம் உதாரணமாக நடந்து காட்ட வேண்டும். அதன்படி சட்டத்துக்கு ரொம்பவும் அடங்கி போக வேண்டும். சட்டம் என்று வருகிற போது அப்பா பிள்ளை முதலான உறவுகளுக்கு இடமில்லை என்று பரமேஸ்வரன் நினைத்தார். உடனே கொஞ்சம் கூட ஸ்தானம் பார்க்காமல் பிள்ளையாருக்கு பூஜை பண்ணினார். இன்னொரு சந்தர்ப்பத்தில் இளைய பிள்ளையிடமும் கீழ்ப்படிந்து பிரணவ உபதேசம் வாங்கி கொண்டிருக்கிறார். பிள்ளையாரும் அப்பா கொஞ்சம் நினைத்த உடனேயே ஓடி வந்து விக்னத்தை அகற்றிவிட்டார். அதற்கப்புறம் ரதம் ஓடி முடிவில் திரிபுராந்தகர் என்று பெரிய பெயர் வாங்கும்படியாக ஈஸ்வரன் அந்த அசுரர்களை ஜெயித்தார். செங்கல்பட்டுக்கும் திண்டிவனத்துக்கும் நடுவில் அச்சரப்பாக்கம் என்று இருக்கிறதே, அந்த ஊர்தான் ஈஸ்வரனுடைய ரதத்தின் அச்சு இற்றுப்போன அச்சிறுப்பாக்கம் என்று சொல்வார்கள்.